நீங்கள் பதவியேற்ற இந்த மூணு மாசத்துல கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தை செய்யக்கூடிய வேலையை மூணு மாசத்தை செஞ்சிருக்கீங்க. இப்போ எங்கள் கூட வந்து யூனியன்ல இருக்காங்க ஒரு நாலஞ்சு சங்கம். அவங்களாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ரொம்ப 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 ஸ்பீடாக ஒரு கார்டு போடுறாங்கன்னா ரெண்டு மாதம் மூணு மாதம் ஆகும். ஆனால் இப்போ நீங்கள் வந்ததுலேருந்து மணிக்காரங்க போய் அப்ரூவ் ஆயிடுச்சு, அடுத்த ரெண்டாம் நாள் கார்டு வந்துடும்.
சார், அது வந்து நம்ம ஆஃப் அம்மா ஜென்ரலாக இப்போ எல்லாரும் நீங்கள் எனக்கு எந்தெந்த யூனியன் தெரியல, இருந்தாலும் அனைவருக்கும் வணக்கம்.
அதேமாதிரி
நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, ஆஃபீஸில் எங்ககிட்ட ஒரு அப்ளிகேஷன் உள்ளே வந்துச்சுன்னா அந்த அப்ளிகேஷன் கரெக்டாக இருந்துச்சு எங்களுக்கு ஒப்படைப்பு செய்யறதுக்கு எங்களுக்கு கவர்மெண்ட்லேயும் அதை தான் சொல்லியிருக்காங்க. நாங்களும் இது எங்கள் டியூட்டி, நாங்கள் செஞ்சுருவோம். இதுக்கு நீங்கள் வந்து ஸ்பெஷலாக எங்களுக்கு thanks சொல்லணும் அவசியம் இல்லை. இது எங்கள் டியூட்டி. இதில் எந்த பிரச்சனை டியூட்டியாக இருந்தாலும்
இல்லை, நீ கரெக்டு, உங்கள் டியூட்டி தான் மேடம். ஆனால் உங்கள் ஒர்க்குக்கு மேலே அதை கான்சன்ட்ரேஷன் பண்ணி மக்களுக்கு நீ எத்தனையோ கூலி தொழில் தொழிலாளர்களை உயர்த்ததுக்காக நீங்கள் பாடுபடுறீங்க. அதை மாலை சாத்துறாங்க, அது உங்களுக்கு இல்லை இல்லை ஒரு நிமிஷம் இருங்க மேடம்.
நான் நேற்று உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன், எனக்கு வந்து இருங்க இருங்க, மாலைலாம் அந்த மாலைலாம் யூஸ் பண்ணக்கூடாது.
அது மேடம் ஒரு நிமிஷம் இருங்க.
நான் சொல்றது கேளுங்க. இது வந்து ஆஃபீஸ், அதே நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாலைலாம் சார் வா, கையில
கையில வாங்கிடும். Sir கையில கொடுத்துருங்க sir. Sir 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 நான் போட்டோ ஆ போடுறேன், போட தேவையில்ல.
நான் வச்சுக்கிறேன், கொடுங்க. ஆ, நான் வச்சுக்கிறேன்.
கொஞ்சம் உள்ள போங்க சார்.
மூஞ்சி தர்றாலும் தனக்கா தூக்கி விட்டுக்கலாம்ல, போட்ட மாதிரியே தெரியும்.
ஓகே.
அதாவது நான் என்எஃப்ஐடியுடைய பொதுச் செயலாளராக இருக்கேன். தமிழ்நாடு முழுவதும் எல்லா மா மாவட்டத்துக்கும் சென்று எல்லா இடத்துக்கும் நான் போயிட்டு இருக்கேன். எல்லா இடத்துலையும் நலவாரியுடைய சேவைகள் எல்லா இடத்தையும் நான் பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் இங்கே விழுப்புரத்தில் மேடம் வந்து அவங்க மீனாட்சி மேடம் வந்து பதவியேற்ற காலம் வந்து இன்று வரை வந்து மிக சிறப்பாக கண்ணியமான முறையில் ஒரு பைசா கூட வாங்காமல் இந்த சேவைகளை அவ்வளோ சூப்பராக செஞ்சு வராங்க. இதனால் எண்ணற்ற கூலி தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்கு ஒரு கடவுள் போல் அவங்க வந்து காட்சியளிக்கிறாங்க. இந்த இந்த புதிய வருடங்களுக்கும் ப்ளஸ் வர பொங்கலுக்கும் முன்னிட்டு அவங்களுக்கு என்எஃப்ஐடி தொழிற்சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவித்துக்காக மேடம் அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். இங்கே கூட வந்து ஆட்டோ ஓட்டுநர்களுடைய தொழிற்சங்கம் வந்திருக்காங்க, விவசாயிகளுடைய தொழிற்சங்கத்தில் வந்திருக்காங்க, மற்றும் கட்டிட தொழிலாளர் சங்கத்திலிருந்து வந்திருக்காங்க. பல்வேறுபட்ட தொழிற்சங்கத்திலிருந்தும் எங்கள் தொழிற்சங்கத்தில் என்எஃப்ஐடி தொழிற்சங்கத்தை இணைந்து சக்தி ட்ரேட் யூனியன்லேருந்தும் வந்திருக்காங்க. நன்றி. National Front of Indian Trade யூனியனுடைய தொழிற்சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் இருக்கேன். என்னுடைய பேர் ஆலங்குப்பம் பாலா. நான் தமிழ் தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டத்திற்கும் சென்றிருக்கிறேன். எங்களுடைய தொழிற்சங்கம் தமிழ்நாடு மாநிலம் முழுவதும் எல்லா இடத்துலையும் இருக்குது. இந்தியா முழு இந்தியா முழுவதும் இருந்து கொண்டு இருக்கிறது. விழுப்புரம் மாவட்டத்தில் எஸ்பெஷலி இந்த தொழிலாளருடைய உதவி ஆணையர் திருமதி மீனாட்சி மேடம் அவர்கள் வந்து மிக சிறப்பாக இந்த நலவாரிய பணிகளை செய்து வராங்க. இங்கே எண்ணற்ற கூலி தொழிலாளர்கள் விழுப்புரம் மாவட்டம் நலிவடைந்த மாவட்டம், அதிக கூலி தொழில் வசிக்கக்கூடிய இடம் வந்து விழுப்புரம் மாவட்டம். ஆனால் இங்கே கிட்டத்தட்ட இங்கே இவங்க வந்ததுக்கப்புறம், இவங்க சார்ஜ் எடுத்ததுக்கப்புறம் நிறைய கூலி தொழிலாளர்களுக்கு ஒரு உதவிகரமாக அனைத்து சேவைகளையும் நேரம் தவறாமல் அந்த அவங்க வேலை செய்கிற நேரத்துக்கு மீறியும் செய்து இன்றைக்கி அது எண்ணற்ற மக்கள் வந்து பயனடைந்து வராங்க.
ஓகே, அதுக்காக மரியாதை.
அதற்காக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு புது வருடங்களை வாழ்த்துக்களை தெரிவித்தும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்து அவர்களுக்கு மதியான மரியாதை நிமித்தமாக சந்திக்க வந்திருந்தோம்.
Okay, thank you sir.
இங்கே தான் நின்றுக்கிறோம் எல்லாமே.
வீடியோ போட்டு ஃபோட்டோ பண்ணிக்க.
கட்சி எப்போ எடுத்து அனுப்பிச்சாலும் போட்டு விட்ருவாங்க.